உங்கள் கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சூப்பர் ப்ரோபயோட்டிக் ரிச்சான ஒரு ட்ரிங்க் வேணும்னு நினச்சிங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இது இன்னும் யார் குடிக்கலாம் அப்படின்னா, சம்மரில் நீர் கடுப்பு இருக்குது அல்லது யூரின் போக எரிச்சலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இது ரெகுலராகவே குடிக்கலாம். காலையில் காஃபி டீக்கு பதிலாக இதை உங்கள் ரெகுலர் ரொட்டீன் ட்ரிங்காக நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. அதுதாங்க எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் குடித்த நீ தண்ணி. அதுக்கு சாதத்தை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போது நேற்று ரெடி பண்ண அதே நீத்தண்ணி ப்ரிப்பரேஷனில் இருந்து தான் நான் ஒரு 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன். இது அப்படியே குடிக்கணும்னு நினைக்கிறவங்க குடிச்சிக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் வீட்டில் உர ஊற்றின தயிர்லேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை நல்லா பீட் பண்ணிவிட்டு இந்த நீ தண்ணியை அதில் கலந்து நல்லா உப்பு கரையிற வரைக்கும் அதை கலக்கிட்டு நான் அப்படியே குடிக்கிறேன். இது நீங்கள் அப்படியே குடிக்கிறனாலும் குடிக்கலாம். இந்த மோர் சேர்த்து குடிக்கிறதுனால எப்படி இருக்கும்னா கொஞ்சம் ஃப்ளேவராக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த ட்ரிங்கை நீங்களும் குடித்து